தேர்தல் ஆணையம் தேர்தலுக்காக ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்க. சில கேள்விகளும் இருக்கு தேர்தல் ஆணையம் கிட்ட. முக்கியமாக அந்த சங்கரன் கோயில்ன்ற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேர்தல் அதிகாரி காவலர்களோட நிக்கிறாங்க. அங்க ஒரு எம்எல்ஏ வாகனம் போகுது, கொடியோட போகுது. கொடியோட போற வாகனத்தை மட்டும் இவங்க செக் பண்ணாம விட்டுருக்காங்க. எப்படி கொடி வச்சுட்டு போனதை அலோவ் பண்ணீங்க, ஏன் செக் பண்ணாம விட்டீங்கன்னு கேட்கும்போது அதுக்கு வந்து ப்ராப்பரா ரிப்ளை கொடுக்க முடியல. கட்சி கொடியை போட்டு வரக்கூடிய வண்டிகளை தொடர்றதுக்கோ நிக்க வைக்கிறதுக்கோ பயப்படுறாங்க. இது வந்து பிளண்டா நாங்க சொல்ல முடியும். தேர்தல் ஆணைய அதிகாரிகளை உளவு பார்க்க ஆட்கள் உள்ளனரா என்ற சந்தேகம் எழுகிறது. கட்சி வாகனம் என்றால் சில நடுக்கம் காவல் அதிகாரிகளுக்கும் உள்ளது, தேர்தல் ஆணைய அதிகாரிகளுக்கும் உள்ளது என்பதை ஆணித்தரமாக நிரூபிக்க நாங்கள் தயார். இவர்கள் என்னதான் வந்து குச்சி வச்சோ இல்லை கையை வச்சோ பிளாக் பண்ண நின்னாலும் அவங்க ஒரே ஒரு லுக்கு, அந்த லுக்ல கார் பாட்டு போயினே இருக்கு, இவங்க பார்த்துட்டே நிற்கிறாங்க. அந்த லுக்கு வந்து உண்மையிலே ஒரு பத்திரிகையாளர் என்ற முறையில் நாங்கள் பார்க்கும்போது அது பயமாக தான் இருக்கு. அந்த அமைச்சரை பார்த்தோம்ப்பா, கிட்டத்தட்ட 3 கார்ல சடன்னு வந்தாங்கப்பா, போலீஸ்காரங்க கையை போடுறாங்க, குச்சியை போடுறாங்க, நிக்காம மறைச்சிட்டு போறாங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க.
போஸ் தமிழ் மீடியாவை நீங்கள் ஒவ்வொருவரும் சப்ஸ்கிரைப் செய்திட வேண்டும். போஸ் தமிழ் மீடியா, அது நம்முடைய தமிழ் மீடியா.
உலகெங்கும் இருக்கும் போஸ் தமிழ் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுத்தாகணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்க வந்து ஏப்ரல் 19 தேர்தலுக்காக ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்க. அதுலேயும் முக்கியமாக வந்து தமிழ்நாட்டு நிலவரங்களை நம்ம கூர்ந்து கவனித்து வந்துட்டு இருக்கோம். நம்மளுடைய ரிப்போர்ட்டர்ஸ் தமிழ்நாடு முழுக்க இருக்க சில டேட்டாலாம் நம்ம அமைச்சிட்டு இருக்காங்க. அது வந்து அவ்வப்போது நம்ம வந்து நம்ம இன்டர்வியூ மூலமாகவும் தனிப்பட்ட முறையிலும் நம்ம யூடியூப் சேனலில் ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். இதில் வந்து சில விஷயங்கள் வந்து கடந்த 5 நாட்களாக நம்ம அனலைஸ் பண்ண விஷயத்த வந்து தேர்தல் ஆணையத்துக்கு நமக்கு சொல்லணுன்ற ஒரு இன்டென்ஷன். ரெண்டாவது ஒரு சின்ன கோரிக்கையாக இதில் வைக்க போகிறோம். சில கேள்விகளும் இருக்குது தேர்தல் ஆணையம் கிட்ட. என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் டே நைட்டாக அட்லீஸ்ட் 24 ஹவர்ஸ் மார்ஜினில் வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 16 to 17 hours 8 இல்லை 18 ஹவர்ஸ் ரொம்ப எஃபெக்டிவாக வந்து உங்களோட டிபார்ட்மெண்ட் ஆளுங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. Hats off to the entire department of election commission. இதில் கொஞ்சம் பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடந்த சில நாட்களாக நாங்கள் கண்கூட பார்த்த விஷயமும் சரி, நேற்று ஒரு ஆதாரத்தோடு ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு ப்ரைவேட் டிவி சேனல் வந்து அதை ரிலீஸும் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக அது சங்கரன் கோயில்ன்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்தல் அதிகாரி காவலர்களோட நிற்கிறாங்க. அங்கே ஒரு எம்எல்ஏ வாகனம் போகுது. அந்த எம்எல்ஏ வாகனம் வந்து கொடியோட போகுது. கொடியோட போகிற வாகனத்தை மட்டும் இவங்க செக் பண்ணாம விட்டுருக்காங்க. இது வந்து நேற்று ஒரு ப்ரைவேட் சேனலில் ரொம்ப பெரிய சென்சேஷனாக, ப்ரைவேட்னா சேட்டலைட் சேனலில் தான் சென்சேஷனாக பேசப்பட்டது. இதுக்கு வந்து அந்த ஒரு பர்டிகுலர் சேனலை சேர்ந்த சப் எடிட்டர் மாதிரி ஒரு நபர் வந்து ஃபோன் பண்ணி, சப் எடிட்டர் ரிப்போர்ட்டர் மாதிரி ஒரு நபர் ஃபோன் பண்ணி அந்த ஒரு பர்டிகுலர் ஆஃபீஸரை கேட்குறாங்க, மேடம் இந்த மாதிரி எப்படி மேடம் நீங்கள் செக் பண்ணாமல் போட்டீங்க கேட்கும்போது அவங்க இல்லை சார், அவங்க வந்து எப்படி கொடி வச்சுட்டு போனதை அலோவ் பண்ணீங்க, ஏன் செக் பண்ணாமல் விட்டீங்கன்னு கேட்கும்போது அதுக்கு வந்து ப்ராப்பராக ரிப்ளை கொடுக்க முடியல. கொடி வச்சுட்டு போனதுக்கு வந்து கலெக்டர் ஆஃபீஸில் லெட்டர் வாங்கிட்டு வந்திருக்காங்க, அதனால தான் அலோவ் பண்ணுறேன் அப்படின்ன மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க. ஸோ கலெக்டர் ஆஃபீஸில் லெட்டர் வாங்கிட்டு வந்துட்டா அந்த கொடி அங்கே வச்சுக்கிறது அலோடா அப்படின்றது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினாக இருக்குது. தேர்தல் ஆணையம் தான் அதுக்கு வந்து விளக்கம் கொடுத்தா நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து சங்கரன் கோயில்ன்ற ஒரு மாவட்டத்தில் இந்த ஒரு விஷயம் நடக்குது. சென்னையில் நாங்கள் அன்றாடம் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு முதல்ல 100 வாகனத்தில் வந்து கொடி வச்சுட்டு போயிருந்தாங்கன்னா இப்போ குறைஞ்சிருக்கு. கன்சாலிடேட்டர் ஒரு 25-30 வாகனத்தில் கொடி வச்சு தான் போகிறாங்க. இந்த 30 வாகனம் கொடி வச்சுட்டு போகிறதுக்கு அலோடா அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் வந்து தயவு செய்து விளக்குனா நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா ஏன் அந்த மாதிரி விடுறாங்க? ஏன்னா இப்போ எந்த கட்சி கொடியாக இருந்தாலும் சரி அந்த கொடியை பயன்படுத்தக்கூடாது வாகனத்தில் அப்படின்னு சொல்லி ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லி தேர்தல் ஆணையம் போட்டிருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஏன் இந்த மாதிரி இன்னமும் வந்து குறைஞ்சபட்சம் நீங்கள் எங்கே திரும்பினாலும் சரி குறைஞ்சபட்சம் 20லேருந்து 25 வாகனங்கள் கொடியோடு தான் போகுது. அதே மாதிரி ஒவ்வொரு 4 கிலோமீட்டர்ஸ்ல 3 கிலோமீட்டர்ஸ் இடைவெளியில வந்து தேர்தல் ஆணையத்தை சார்ந்த அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் நிற்கிறாங்க. அவங்க வந்து சென்னையில முக்கியமாக வந்து கட்சி கொடியை போட்டு வரக்கூடிய வண்டிகளை தொடர்றதுக்கோ நிற்க வைக்கிறதுக்கோ பயப்படுறாங்க. இது வந்து பிளண்டா நாங்கள் சொல்ல முடியும். ஆதாரம் வேண்டுமானால் நிரூபிக்க நாங்கள் தயார். ஒன்று. இரண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக கவர்மெண்ட் பஸ்ஸஸ், எமர்ஜென்சிக்காக போகக்கூடிய ஆட்டோவில் போகக்கூடிய நபர்கள், மருத்துவமனைக்காக போகக்கூடிய நபர்கள், கார்ல பயணிக்கிற நபர்கள் வந்து நிற்க வச்சு ஃபோர்ஸ் பண்ணி செக் பண்ண நீங்களே பார்த்துருப்பீங்க. 2 நாட்கள் முன்னாடி கொடைக்கானலில் வந்து இந்த மாதிரி டூரிஸ்ட்க்கும் நார்த் இந்தியாவில் டூரிஸ்ட் வந்தவங்களை கூட அவங்க கிட்ட இந்த பணத்தை சீஸ் பண்ணி அப்புறம் ஈவினிங்கே வந்து அங்கே இருக்க டிஎஸ்பி எஸ்பி கொடுத்தது நம்ம பார்த்தோம். நல்ல விஷயம், மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒரு எமர்ஜென்சி வந்து ஒருத்தரோட மக்களோட மனநிலையை நம்ம புரிஞ்சிக்க முடியும் இல்லையா? ஸோ அந்த ஒரு புரிஞ்சிக்கூடிய தன்மை தேர்தல் ஆணையம் அதிகாரிகளுக்கு கொஞ்சம் வந்து நீங்கள் சீனியர் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் கொஞ்சம் எஜுகேட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். பணத்தை எடுத்து போகிறனோ இல்லை பொருட்களை எடுத்து போகிறனோ அரசு பேருந்தில் எடுத்து போவானா அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்கலாம். கண்டிப்பாக சான்சஸ் இருக்குது, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அரசு பேருந்தை ஓரமாக நிற்க வச்சுட்டு அதை ஒரு 3/4 மணி நேரம் 25 நிமிஷம் செக் பண்ணுற பேரில் அவ்வளோ தூரம் டைம் வேஸ்ட் பண்ணுறது கொஞ்சம் உங்களுக்கு கண்டிப்பாக சீக்கிரம் நியூஸ் வந்துடும். கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும், ஏதாவது ஒரு பஸ்ஸில் ட்ராவல் ஆயிடுச்சுன்னா ஒரு சீக்கிரம் நியூஸ் கண்டிப்பாக வந்துடும். அப்படி இருக்கையில் நீங்கள் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை டிஸ்டர்ப் பண்ணி இவ்வளோ தூரம் வந்து ப்ரெஷர் பொதுமக்கள் ப்ரெஷர் கொடுக்கறது நியாயமான்றதை யோசிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்ட் டேஸாக வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 3லேருந்து 4 நாட்களாக நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். தமிழகம் முழுக்கும் செந்தில் பாலாஜி அவர்கள், உங்களை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். செந்தில் பாலாஜி அவர்களை பற்றி இப்போ ஜெயிலில் இருக்காரு. அந்த ஒரு நபர் இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்ட ஃபார்முலா தான். கரெக்டாக எதனா எலெக்ஷன் டைம் வருதுன்னா அங்கே பக்கத்தில் இருக்க ஒரு ஒரு தொகுதி ஒரு மாவட்டம் அப்படின்னு தொகுதி பக்கத்தில் ஒரு ஒரு தொகுதி உள்ளே இருக்க கல்யாண மண்டபத்தை புக் பண்ணிப்பாங்க. புக் பண்ணிட்டு அங்கே தொண்டர்களை வர வச்சு தொண்டர்களுக்கு வந்து எப்படின்ற ட்ரைனிங் கொடுக்கறது, மேற்படி விஷயங்கள்லாம் வந்து எப்படி பண்ணணும் ஏது பண்ணணும் சொல்லி கொடுப்பாங்க. என்ன விஷயம்ன்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ தேர்தல் ஆணையம் சடனாக வந்து தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு தொகுதியில் 234 தொகுதி, 39 மாவட்டம். ஸோ அந்த 39 மாவட்டத்தில் எத்தனை கல்யாண மண்டபத்தில் திமுகவினரும் அதிமுகவினரும் புக் பண்ணியிருக்காங்கன்றது கொஞ்சம் செக் பண்ணி பாருங்களேன். ஏன் புக் பண்ணுறாங்க? உங்கள் பர்மிஷனோட புக் பண்ணுறாங்களா? எலெக்ஷன் பீரியடில் இன்னொரு மாவட்டத்துலேருந்து இன்னொரு மாவட்டத்துக்கு வந்து ஹோட்டலில் ரூம் எடுத்து ஸ்டே பண்ணக்கூடாதுன்ற பாலிசிலாம் இருக்குது. அதுபடி முறையாக நடக்குதா அப்படின்ற தேர்தல் ஆணையம் பார்த்துக்கோ. இந்த ரிப்போர்ட்டெல்லாம் வந்து நம்மளோட ரிப்போர்ட்டர்ஸ் தமிழ்நாடு முழுக்க இருந்து இது கொடுத்த விஷயங்கள் தான். இதை வச்சு ரொம்ப நான் டேட்டாவோட தரவுகளோட தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்க தயார். ஒன்று. இது மட்டும் இல்லாமல் இன்னொன்று முக்கியமான விஷயம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா March 31 year end financial year end வந்துட்டோம். ஸோ இதில் வந்து இயர் எண்ட் சேல் மாதிரி வந்து எலக்ட்ரானிக் ஐட்டம் சேல்ஸு, அதுக்கப்புறம் ஜுவல்லரி சேல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னா ஆஃபர் போட்டிருக்காங்களான்னு தெரியல. கடந்த 10 நாட்களாக பார்த்தீங்கன்னா நிறைய நகை கடைகளில், முக்கியமாக தங்கம் வாங்குற கடைகளும் சரி, வெள்ளி வாங்குற கடைகளும் சரி, அதே மாதிரி இந்த டிவி, ஃப்ரிட்ஜு, மிக்ஸி இந்த வாங்கக்கூடிய கடைகள்லாம் சரி, திடீரென்று ஒரு 10 நாட்களாக கூட்டம். தேர்தல் ஜுரம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட திடீரென்று இந்த மாதிரி கூட்டங்கள் எப்படி வருதுன்றது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினாக இருக்கு. இந்த தேதியில வந்து நம்ம எல்லாரும் மிடில் கிளாஸ் இல்லை கொஞ்சம் மிடில் கிளாஸ் கீழே இல்லை மிடில் கிளாஸ் மேலே அப்படின்னு கூட வச்சுக்கலாமே. திடீரென்று இப்போ இவ்வளோ பெரிய கூட்டங்கள் ஒவ்வொரு கடைகள் முக்கியறதுக்கு என்ன காரணம் அப்படின்றத கொஞ்சம் தேர்தல் ஆணையம் வந்து அனலைஸ் பண்ணுங்க. அப்படி அனலைஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு சின்ன ஒரு ஐடியா கொடுக்க முடியும். என்னன்னா, இந்த மாதிரி ஒவ்வொரு தொகுதி வாரியாக இருக்கக்கூடிய நகை கடையாகட்டும், எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் விற்கக்கூடிய கடைகளாகட்டும், அவங்களுடைய டெய்லி சேல்ஸ் அந்த ரிப்போர்ட் எடுத்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் எப்படின்றது. இது வந்து நாங்கள் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு அறிவுரை சொல்ல வரோம்ல, it's an humble request from the channel. இந்த மாதிரி விஷயங்கள் சடனாக இன்க்ரீஸ் ஆகும்போது கொஞ்சம் டவுட் வருது இல்லையா, அதுக்காக. அப்புறம் கடைசியான இன்னொரு விஷயம், ஆணைய அதிகாரிகள், அதாவது தேர்தல் ஆணைய அதிகாரிகளை உளவு பார்க்க ஆட்கள் உள்ளனரா என்ற சந்தேகம் எழுகிறதுன்னு சொல்லிட்டு ஒரு நபர் வந்து எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நம்மளுடைய குழுவுக்கு ஒரு மெசேஜ் அமைச்சிருக்காரு. என்னன்னா, தேர்தல் ஆணையம் சிறப்பாக செயல்படுது. நாங்கள் முதல்ல இருந்து சொன்னது ரொம்ப நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, பாசிட்டிவாக தான் சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் ஒரே ஒரு தனிப்பட்ட நபர் வந்து தேர்தல் ஆணைய அதிகாரிகளை உளவு பார்க்க ஆட்கள் உள்ளனரா என்ற சந்தேகம் எழுகிறது. இந்த ஒரு பாயிண்டை இவர் வைக்கிறாருன்னும் போது அவர் வந்து ஏதோ ஒரு சந்தேகத்தை உட்பட்டு இருக்கார் இல்லைங்களா, அதனால தான் அந்த பாயிண்டை ரைஸ் பண்ணி நமக்கு அமைச்சிருக்காரு. அது தனிப்பட்ட முறையில் நமக்கு அமைச்சிருக்கான ரிப்போர்ட் நம்ம கையில் இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் கண்டிப்பாக வந்து தேர்தல் ஆணைய அந்த அதிகாரிகளை உளவு பார்க்கணும் தனி அதிகாரி வச்சிருப்பீங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த அதிகாரிகளை உளவு பார்க்கறது யாரும் வச்சிருக்கீங்களான்றது தெரியாது இல்லையா. ஸோ அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் தேர்தல் ஆணையம் சிறப்பாக செயல்படுது, நோ டவுட் அபவுட் it. எல்லாருக்கும் ஈக்குவலாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க. ஆனால் அவ்வப்போது கட்சி வாகனம் என்றால் சில நடுக்கம் காவல் அதிகாரிகளுக்கும் உள்ளது, தேர்தல் ஆணைய அதிகாரிகளுக்கும் உள்ளது என்பதை ஆணித்தரமாக நிரூபிக்க நாங்கள் தயார். ஏனென்றால் சில கட்சி வாகனத்தை கண்டால் இவர்கள் என்னதான் வந்து குச்சி வச்சோ இல்லை கையை வச்சோ பிளாக் பண்ண நின்னாலும் அவங்க ஒரே ஒரு லுக்கு, அந்த லுக்கில் கார் பாட்டு போயினே இருக்கு, இவங்க பார்த்துட்டே நிற்கிறாங்க. அந்த லுக்கு வந்து உண்மையிலே ஒரு பத்திரிகையாளர் என்ற முறையில் நாங்கள் பார்க்கும்போது அது பயமாக தான் இருக்குது. இதை வந்து மற்ற கட்சிகள் ஒரு அன்பான கோரிக்கை, ஒரு ரெக்வஸ்ட் கூட வச்சுக்கோங்களேன், தயவு செய்து தேர்தல் ஆணையத்துக்கு கோஆப்ரேட் பண்ண சொல்லுங்க. அட் the same time மக்கள் வந்து எல்லா கட்சியும் ஈக்குவலாக தான் பார்க்குறாங்க. சில கட்சிகள் மீது பற்று ஜாஸ்தி, சில கட்சிகள் மீது வெறுப்பு ஜாஸ்தி இருந்தாலும் கூட கட்சி தலைமை என்று வரும்போது மக்கள் எல்லோரும் ஒரே மாதிரி தான் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் மக்கள் வந்து உங்கள் வாகனம் வந்து நீங்கள் வந்து சீனியர் தலைவர் யாரும் வந்து யாரும் மக்கள் யாரும் குறை சொல்ல, ஆனால் அதுக்கு இரண்டாம் கட்ட தலைவர், மூன்றாம் கட்ட தலைவர்கள் வாகனங்கள் போகும்போது இந்த மாதிரி காவல் அதிகாரி ரோடை வந்து பிளாக் பண்ணுறது, இந்த குச்சி வச்சு பிளாக் பண்ண, கையை வச்சு நிப்பாட்டினா அவங்க பார்க்குற பார்வையானது உங்கள் கட்சியின் பெயர் கெடுகிறது என்பதை தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த மாதிரி நேரத்தில் பொதுமக்களின் பார்வை தங்கள் கட்சியினர் மீது படும்போது இவ்வாறான செய்கை என்ன ஆகும்னா, அங்கேருந்து பார்த்துட்டு போன ஒரு 30-40 பொதுமக்கள் பார்த்துட்டு வீட்டுக்கு போய் டைரக்டா வேர்ட் ஆஃப் மவுத் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். அதுபோல் வீட்டுக்கு போய் முதல்ல என்ன சொல்லுவாங்கப்பா, அந்த கட்சி வாகனம் வந்து அந்த எம்எல்ஏ பார்த்தோம்ப்பா, அந்த அமைச்சரை பார்த்தோம்ப்பா, அந்த கவுன்சிலரை பார்த்தோம்ப்பா, கிட்டத்தட்ட 3 கார்ல சருன்னு வந்தாங்கப்பா, போலீஸ்காரங்க கையை போடுறாங்க, குச்சியை போடுறாங்க, நிற்காம மறைச்சிட்டு போறாங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. இந்த வேர்ட் ஆஃப் மவுத் அப்படி அப்படி எத்தனை பேர் போய் சேரும், அதுவும் பெண்கள் எடுத்துட்டு போய் சேர்ந்தாலும் எப்படி போய் சேரணும் உங்களுக்கு தெரியும். இது வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அனைத்து கட்சிகளும், நான் எந்த கட்சின்னு சொல்லி குறிப்பிட்டு சொல்லலை, எந்த கட்சியை குறிப்பிட்டு வந்து யாராவது கேட்க வந்தால் கண்டிப்பாக நான் ஆதாரத்தோடு ப்ரூவ் பண்ண தயார். ஒன்று. இரண்டாவது விஷயம், இது வந்து எல்லா கட்சிக்குமா நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். ஏன்னா எல்லா கட்சியும் வந்து இந்த மாதிரி தவறுகள் செய்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இரண்டாம் கட்ட தலைவர்கள், மூன்றாம் கட்ட தலைவர்கள் இது போன்ற தவறுகள் செய்கின்றன. இதை மாதிரி செய்வதனால் முதற்கட்ட தலைவர்களும் முக்கிய தலைமைக்கும் கெட்ட பெயர் வருகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள் என்பதற்காக இந்த ஒரு பதிவு. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் நல்ல விஷயங்களோடு நல்ல தகவலோடு தேர்தல் ஆணையத்தையும் நாங்கள் அணுக உள்ளோம் என்பதை கூறிக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
போஸ் தமிழ் மீடியாவை நீங்கள் ஒவ்வொருவரும் சப்ஸ்கிரைப் செய்திட வேண்டும். போஸ் தமிழ் மீடியா, அது நம்முடைய Tamil media.
Bose Tamil media நம்ம சேனல் கட்டாயம் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை அழுத்தி விடுங்க, ஆதரவை தாங்க.